வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், இது போல் தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் வரலாறு காணாத அளவு சரின்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கே நடந்திருக்கு. ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது 27,500 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. முதல்ல 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 10,135 காணப்பட்டது. 300 ரூபாய் விலை சரிவோட 9,835ஆகும். 8 கிராம் 81,080 ரூபாயாக காணப்பட்டது. 2,400 ரூபாய் விலை சரிஞ்சு 78,680 காணப்படுறதில்ல. 10 கிராம் 1,01,350 ரூபாயாக காணப்பட்டது. ஒரே நாளில் 3,000 விலை சரிஞ்சு 98,350 காணப்படுற விலையில 100 கிராம் 10,13,500 காணப்பட்டது. ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து 30,000 ரூபாய் விலை சரிந்து 9,83,500 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5000 ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,290 காணப்பட்டது. ஒரே நாளில் 275 ரூபாய் விலை சரிந்து 9,015 அப்படிங்கிற சரிவில் காணப்படுற விலை. 8 கிராம் வரலாறு காணாத அளவுக்கு 2,800 ரூபாய் விலை சரிந்து 74,320 காணப்பட்டது. ஒரே நாளில் 72,120 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 92,900 காணப்பட்டது. 2,750 ரூபாய் விலை சரிவோட 90,150ஆகும். 100 கிராமோட விலை 9,29,000 காணப்பட்டது. 27,500 வந்து சரிஞ்சு 9,01,500 காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 4500 ரூபாய் வரைக்கும் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க விலையில நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா 18 கேரட்ல வாங்கலாம். அந்த 18 கேரட்டும் தாறுமாறாக சரிஞ்சிருக்கு. ஒரு கிராம் 7,690 காணப்பட்டது. ஒரே நாளில் 225 ரூபாய் விலை சரிவோட 7,465 காணப்படவில்லை. 8 கிராம் 61,520 வரலாறு காணாத உச்சத்தில் காணப்பட்டது. 1,800 ரூபாய் விலை சரிஞ்சு வரலாறு காணாத அளவுக்கு 59,720 சரிஞ்சு காணப்படவில்லை. 10 கிராம் 76,900 காணப்பட்டது. 2,250 ரூபாய் விலை சரிவோட 74,650ஆகவும். 100 கிராம் 7,69,000 காணப்பட்டது. 22,500 ரூபாய் விலை சரிவோட 7,46,500 காணப்படுது. மேற்கொண்டு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஒரே நாளில் $100 மேல் சரிந்து காணப்படுகிறது. இந்த அதிரடியான சரிவின் காரணமாக வரலாற்று உச்சத்தில் காணப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இன்று இன்ப அதிர்ச்சியை தரும் விதமாக தங்கத்தின் விலையானது வரலாறு காணாத அளவுக்கு சரிந்தது மட்டுமல்லாமல் மேலும் தொடர்ந்து இந்த வாரம் முழுக்க சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது நமக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்தது.